சமத்துவ மக்கள் கழகத்தின் தேர்தல் பிரச்சார பாடல் கேசட்டை சென்னை தண்டையார்பேட்டையில் கட்சியின் தலைவரும் பனை தொழிலாளர் வாரிய தலைவருமான எர்ணாவூர் நாராயணன் வெளியிட்டார். வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் வி மாசிலாமணி பாடல்களை எழுதி இசையமைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் சமத்துவ மக்கள் கட்சி மாநில பொருளாளர் வழக்கறிஞர் கண்ணன், தலைமை நிலைய செயலாளர் தங்கமுத்து, மாவட்ட செயலாளர் லாடு பாஸ்கர், வடசென்னை மாவட்ட நாடார் பேரவை தலைவர் சீனிவாசன், ச ம க ஆர் கே நகர் பகுதி செயலாளர் ராஜேஷ், ராயபுரம் தொகுதி செயலாளர் செல்வகுமார், ஆர் கே நகர் பகுதி இளைஞரணி செயலாளர் ராஜேந்திரன், ராயபுரம் பகுதி பொறுப்பா பொருளாளர் சங்கரபாண்டியன், மாவட்ட பொருளாளர் பூங்காவனம், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் கௌதம், மகளிரணி செயலாளர் குணசுந்தரி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்றனர்.
திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருடா. வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா. நல்லவரு இவர் நல்லவரு, நாணயந்தான் இவர் உள்ளவரு. நல்லவரு தலைவர் நல்லவரு, நாணயந்தான் இவர் உள்ளவரு. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருங்க. வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருங்க. வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருடா. வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா. நல்லவரு இவர் நல்லவரு, நாணயந்தான் இவர் உள்ளவரு. நல்லவரு தலைவர் நல்லவரு, நாணய.
பகுதியிலே வடசென்னை பகுதியிலே பல இசை கச்சேரிகள் நடத்தி பெருமைப்பட்ட அருமை தம்பி மாசிலாமணி அவர்கள் இன்றைய தினம் சமத்துவ மக்கள் கழகத்துக்காக ஒரு இசையை உருவாக்கி அது இன்று வெளியிடுகின்ற ஒரு நிக நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற அடுத்த ஆண்டு தேர்தலிலும் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக இந்த பாடலை வெளிப்படுத்த தயாராகி கொண்டிருக்கின்றோம். சிறப்பான பாடல். இந்த பாடலை இசையமைத்த இசையமைத்திருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய சார்பாக.
சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் பேசுகிறேன். மாசிலாமணி ராஜரத்னம் சென்ற இசைக்குழு நடத்துகிறேன்.
சில காலமாக பல மேடை கச்சேரிகளில் பாடி ஆடல் பாடல் என்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் பல மேடை ஐயாயிரம் பத்தாயிரம் மேடைகளுக்கு மேலே நடத்தியிருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய கட்சிக்காக தேர்தல் நெருங்குவதால் பிரச்சார கேசட்டுகள் தயாராகி கொண்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்கு இந்த பாடல்கள் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். நம்முடைய த தலைவரை பற்றி புகழ்ந்து பாடி நானே எழுதி இசையமைத்து இந்த பாடலை பாடியிருக்கிறேன். இதற்காக எனக்கு பெரிதும் ஒத்துழைப்பு தந்த அன்பு சகோதரர் செபஸ்டின், நாகராஜன், அனிதா, தபலா ரவி போன்ற கலைஞர்கள் எல்லாம் எனக்கு ஒன்று கூடி உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த அந்த உதவியால் தான் இந்த பாடல் வெளியே சிறப்பாக வந்திருக்கிறது. தலைவரிடத்திலே இந்த பாடலை வெளியிட்டோம். தலைவருடைய கரங்களால் இந்த பாடலை வெளியிட்டு நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பாக ரசித்தார்கள், கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். தலைவர் வெளியிட்டிருக்கிற அந்த பாடல் தமிழ்நாடு முழுக்க எல்லா தமிழர்களும் சமத்துவ மக்கள் கழக தொண்டர்களும் தோழர்களும் அனைவரும் இந்த பாடலை கேட்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாடலுக்கு பிறகு மீண்டும் பாடல்கள் தொடரும். தலைவருடைய வாய்ப்புகள் கிடைக்கும், பாடல்கள் தொடரும். அனைவருக்கும் நன்றி.
எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருங்க. வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருடா. வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா. நல்லவரு இவர் நல்லவரு, நாணயந்தா இவர் உள்ளவரு. நல்லவரு தலைவர் நல்லவரு, நாணயந்தா இவர் உள்ளவரு. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருங்க. வான வேடிக்கை போடுங்கடா அண்ணாச்சி வாராரு வாராருடா.
ஆறுமுகம் செல்லத்தாயி பெற்றெடுத்த வாழவல்லான் வழியில் வந்த வம்சமடா. ஆறுமுகம் செல்லத்தாயி பெற்றெடுத்த வாழவல்லான் வழியில் வந்த வம்சமடா. மண்ண தொட்டாலும் பொன்னாகுண்டா, அண்ணாச்சி எப்போதும் கைராசிடா. மண்
வடசந்தி பகுதியிலே பல இசை கச்சேரிகள் நடத்தி பெருமைப்பட்ட அருமை தம்பி மாசிலாமணி அவர்கள் இன்றைய தினம் சமத்துவ மக்கள் கழகத்துக்காக ஒரு இசையை உருவாக்கி அது இன்று வெளியிடுகின்ற ஒரு நிக நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற அடுத்த ஆண்டு தேர்தலிலும் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக இந்த பாடலை வெளிப்படுத்த தயாராகி கொண்டிருக்கின்றோம். சிறப்பான பாடல். இந்த பாடலை இசையமைத்த இசையமைத்திருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள். அனைவருக்கும்.
எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருங்க. வான வேடிக்கை போடுங்கடா, அண்ணாச்சி வாராரு வாராருடா. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருடா. வான வேடிக்கை போடுங்கடா, அண்ணாச்சி வாராரு வாராருடா. நல்லவரு இவர் நல்லவரு, நாணயந்தா இவர் உள்ளவரு. நல்லவரு தலைவர் நல்லவரு, நாணயந்தா இவர் உள்ளவரு. எட்டு திசை எங்கும் கொட்டுகள் முழங்கிட நாராயணன் தலைவர் வாராருங்க. வான வேடிக்கை போடுங்கடா, அண்ணாச்சி வாராரு வாராருடா. ஆறுமுகம் செல்லத்தாயி பெற்றெடுத்த வாழவல்லான் வழியில் வந்த வம்சமடா.
குறிப்பாக சமத்துவ மக்கள் கழக வடசென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் பேசுகிறேன். மாசிலாமணி ராஜரத்னம் சென்ற இசைக்குழு நடத்துகிறேன். சில காலமாக பல மேடை கச்சேரிகளில் பாடி பாடல் பாடல் என்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் பல மேடை ஐயாயிரம் பத்தாயிரம் மேடைகளுக்கு மேலே நடத்தியிருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய கட்சிக்காக தேர்தல் நெருங்குவதால் பிரச்சார கேசட்டுகள் தயாராகி கொண்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்கு இந்த பாடல்கள் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். நம்முடைய த தலைவரை பற்றி புகழ்ந்து பாடி நானே எழுதி இசையமைத்து இந்த பாடலை பாடியிருக்கிறேன். இதற்காக எனக்கு பெரிதும் ஒத்துழைப்பு தந்த அன்பு சகோதரர் சபஸ்டின், நாகராஜன், அனிதா, தபலா ரவி போன்ற கலைஞர்கள் எல்லாம் எனக்கு ஒன்று கூடி உதவி செய்திருக்கிறார்கள்.
பின்னாடி போயிடுவாங்க.
அவர்கள் செய்த அந்த உதவியால் தான் இந்த பாடல் வெளியே சிறப்பாக வந்திருக்கிறது. தலைவரிடத்திலே இந்த பாடலை வெளியிட்டோம். தலைவருடைய கரங்களால் இந்த பாடலை வெளியிட்டு நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பாக ரசித்தார்கள், கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். தலைவர் வெளியிட்டிருந்த அந்த பாடல் தமிழ்நாடு முழுக்க எல்லா தமிழர்களும், சமத்துவ மக்கள் கழக தொண்டர்களும் தோழர்களும் அனைவரும் இந்த பாடலை கேட்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாடலுக்கு பிறகு மீண்டும் பாடல்கள் தொடரும். தலைவருடைய வாய்ப்புகள் கிடைக்கும், பாடல்கள் தொடரும். அனைவருக்கும் நன்றி.